ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் வந்து மகாநதி சீரியலோடைய அப்கமிங் ப்ரோமோ தான் வந்து ட்விஸ்ட்டோடு இருக்கிறது பார்க்க போகிறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விஜயும் காவேரியும் ஒன்று சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மகாநதி சீரியல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரோமோவில் வந்து ஸ்டார்டிங்கில் என்ன காமிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யமுனாவுக்கு வந்து காவேரி வந்து கால் பண்ணுறாங்க. என்னடி சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைக்கா, இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இனிமேல் தான் வரப்போகுது, என்ன ஆச்சுன்னு சொல்லி தொலையண்டி, ஏண்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து யமுனா கிட்டே கேட்குறாங்க. என்னத்தை சொல்கிறது, குமரன் மாமா வந்து வீட்டுக்கு வந்தார், இந்த மாதிரி வந்து நீ ஏதோ ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்தியாமே, அந்த பொண்ணு வந்து விஜய் மாமாவோட காதலியாமே, அவளுக்கு வந்து எல்லாருமே விஜய் மாமா வந்து பார்த்துட்ருக்காராமே, அது எல்லா கதையும் வந்து குமரன் மாமா வந்து நிவின் கிட்ட சொல்லிட்டாரு. நிவின் வந்து ஹீரோ மாதிரி நியாயத்தை நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. அவள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் ரெண்டு பேரும் போயிருக்காங்க. அங்கே போய் ரெண்டு பேருமே வந்து ஏதாச்சும் வந்து பேசுவாங்க. நிவின் வந்து எல்லாத்தையும் கேட்பார். கேட்டோடனே விஜய் மாமாவுக்கும் உனக்கும் சண்டை வந்துடும். உடனே வந்து விஜய் மாமா உன்னை பிரிஞ்சிருவார். உடனே நிவினுக்கு வந்து உன் மேலே வந்து சிம்பத்தி வந்து லவ் வந்துடும். மறுபடியும் சீக் இப்படிலாம் அசிங்கமாக பேசாத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து யமுனாவை வந்து திட்டுறாங்க. ஏன்க்கா என் லைஃப்பில் வந்து நீ இப்படி என்னை ஸ்பாயில் பண்ணிட்டே இருக்க, என் வாழ்க்கையை ஏன் கெடுத்துகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து யமுனா வந்து ஒரு மாதிரியாகவே பேசிடுறாங்க. உடனே வந்து காவேரி வந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. ஓடி வந்தால் பார்த்தா யார் குமரன் வந்து விஜய்கிட்ட வந்து பேசிகிட்ருக்காரு. இந்த மாதிரி என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெண்ணிலா வந்து நீங்கள் இந்த மாதிரி இங்கேயே ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு வந்து பார்த்துட்டே இருந்தால் காவேரி என்ன பண்ணுறது, நீங்கள் ஏன் இப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே விஜய் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க காவேரி. உடனே விஜய் வந்து என்ன சொல்லிடுறாருன்னா, இது என்னுடைய லைஃபு, நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்ட உடனே இதை காவேரி பார்த்துட்டு நறுக்குன்னு கேட்டார் விஜய். காவேரி பார்த்துட்டு அவர் என்ன தப்பாக கேட்டார், இப்போது எதுக்கு இப்படிலாம் சொல்கிறீங்க எங்கள் மாமாவை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது.